ஜூலை 21ஆம் தேதிக்கான ஜீவ ஊற்று ஒரு நிமிட வேத தியானம். எசேக்கியேல் 25:7. அப்பொழுது நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வாய் என்பதே. நம்முடைய தேவனுடைய மகத்துவங்களையோ வல்லமைகளையோ அவருடைய அன்பின் ஆழத்தின் முழுமையையோ அறிந்தவர்கள் எவருமே இல்லை என்பதே உண்மை. அதே சமயம் மனிதர்கள் தங்கள் இருதயத்தின் நினைவுகளின்படி கடவுள் இப்படித்தான் என்று எண்ணிக்கொள்வார்கள். அவர்களுக்கு அவர்களுடைய சிந்தையின்படியே கடவுளும் அப்படியே தோன்றுவார். எப்படியெனில் சங்கீதம் 18:26 மாறுபடுகிறவனுக்கு அவர் மாறுபடுகிற தேவனாக தோன்றுவார் என்று எழுதப்பட்டுள்ளது. கடவுள் இல்லை என்று தன் உள்ளத்தில் ஆணித்தரமாக நம்புகிறவர்களுக்கு அவர் தம்மை வெளிப்படுத்தினாலும் அவரை அறிய இயலாது. அக்கிரம செய்கை உள்ளவர்கள் துணிகரம் கொள்வதற்கு காரணம் தேவன் இவைகளையெல்லாம் காணாதவர் போல எண்ணிக்கொள்வார்கள். சில அழிவுகள் பூமியில் உண்டாகிற போது சிலருடைய பார்வையில் தேவன் பொல்லாதவர் போல காணப்படுவார். இதெல்லாம் உண்மையா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை. இவைகளெல்லாம் மனிதர்களுடைய நினைவுகளின்படியான தோற்றமே. அப்படியானால் தேவன் உண்மையில் எப்படிப்பட்டவர் என்பதை எப்படி அறிந்து கொள்வது என்பீர்களானால், பரிசுத்த வேதாகமம் நமக்கு வெளிப்படுத்தினவைகளின்படி கர்த்தர் மிகுந்த அன்புள்ளவர், மிகுந்த பரிசுத்தம் உள்ளவர், மகா நீதிபரர். அவருடைய அன்பை தம்முடைய இரக்கத்தின்படியும் தயவின்படியும் கிருபையின்படியும் பொறுமையின்படியும் தம்முடைய குமாரனாகிய கிறிஸ்து இயேசுவை கொண்டு உலகத்தாருக்கு விளங்க பண்ணினார். அதே போல முதலாவது தம்முடைய ஜனத்தாரிடத்திலும் பின்பு உலகத்தாரிடத்திலும் தம்முடைய பரிசுத்தத்தை தம்முடைய நீதியின்படியும் நியாயங்களின்படியும் உண்மையின்படியும் கோபத்தின் மூலமாகவும் எரிச்சலின் மூலமாகவும் விளங்க பண்ணுவார். ஆகவே வேத சத்தியத்தின்படியே அவரிடத்தில் நம்மை ஒப்புக் கொடுப்போம். அப்பொழுது அவர் இருக்கிற வண்ணமாக தம்மை நமக்கு வெளிப்படுத்துவார். ஆமேன், அல்லேலூயா.